ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த பிள்ளைகளை கூப்பிடுங்க. இருக்காங்களா?
வா, வெளியில வாங்க.
அவங்க வேலை முடிஞ்சிருச்சுல்ல, இனி அவங்க கலந்துக்கலாம்ல. வாங்க, வெரி குட், வா வா. இல்லை உட்காரு, சும்மா உட்காரு, ஃப்ரண்ட்ல உட்காரு. நான் முதல்ல உங்க எல்லாருக்கும் thanks சொல்லணும். நான் அந்த புத்தகத்தை காமிப்போம் எல்லாருக்கும். நான் வந்து நீங்கள் அசாதாரணமானவர் இந்த புத்தகத்தை எல்லாரும் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா? ஒரு 10 பேர் தான் இதை பார்த்துருப்பாங்க. இதுல யார் படம் போட்டிருக்கு? எல்லாம் பிள்ளைங்க தான், உங்களை மாதிரி பிள்ளைங்க படம் தான் அது. இது வந்து பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், சாதாரணம் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன பெரிய சாதாரணம் அப்படிம்போம். ஆனா அது சாதாரணத்துக்கு எதிர்ப்பதம் என்ன? அசாதாரணம். அசாதாரணம் இல்லை, ரொம்ப ஸ்பெஷல். அப்ப யாரை நம்ம வந்து ரொம்ப ஸ்பெஷல் சொல்றோம்னா நீங்க எல்லாரும் தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், நெற்குப்பைன்னு ஒரு ஊர்ல ஒரு நூலகர், அவங்க கிளை, அவங்க எல்லாம் இப்படியெல்லாம் நாங்க மெட்ராஸ்ல லைப்ரரி பார்த்ததே இல்லை. யாரோ 2 பேர் தூங்குறதுக்கு வந்து உட்காந்துருப்பாங்க லைப்ரரியில, பேப்பர் கிடக்கும். இங்க இவங்க சோமலே, அவங்க மகன், அப்புறம் தமிழண்ணல், அப்புறம் ராமசம்பந்தம், ஐயா திருநாவுக்கரசு, இங்க உங்க மாவட்ட நூலகர் இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த இடத்த ஒரு கோயில் மாதிரி பண்ணிட்டாங்க. அற்புதமா இருக்கு. அவ்வளோ புஸ்தகமும் நீட்டா அடிக்க வச்சு நீங்க எல்லாரும் படிக்க உங்களை எல்லாம் உள்ள கொண்டு வர்றாங்க இல்லையா? நான் ஒன்னேன்னு சொல்லவா, நான் வந்து ஒரு எழுத்தாளர். நான் இந்த புஸ்தகம் எழுதியிருக்கேன். இது மாதிரி நான் 90 புஸ்தகம் எழுதியிருக்கேன். இப்ப யார் என்னோட கூட எழுதுவா போறா? கை தூக்குங்க. 90க்கு மேல எழுதணும். நான் இன்னும் நீங்க எழுதிக்கிட்டே இருப்பேன், நான் இனிமேல் விட மாட்டேன். நானும் ஓடிக்கிட்டே இருப்பேன். என் பின்னாடி யார் வந்து என்னை கிராஸ் பண்ண போறா? கை தூக்குங்க. நீங்களே எழுதுங்கன்னா அது ஒரு போட்டோ எடுங்க. நீங்க எல்லாம் எழுதணும். இப்ப நான் எழுதுன மாதிரி, இங்க பேசின மாதிரி எல்லாரும் எழுதணும். இவங்க என்னுடைய ஆசிரியர். என்னுடைய பிஹெச்டிக்கு இவங்க தான் வந்து எனக்கு கைடு பண்ணாங்க. இவங்க கிட்ட தான் நான் வந்து முனைவர் பட்டமே பண்ணேன். அவங்க நிறைய எழுதியிருக்காங்க. இப்ப நம்ம எல்லாரும் எழுதணும். இப்ப இந்த புஸ்தகம் என்ன சொல்லுதுன்னா, நான் இந்த பொண்ணை தான் தனியா ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டேன். நீ என்ன படிக்கிற? நீங்க சொல்லுங்க. யூகேஜி படிக்கிற ஒரு ஆளு கையை காலை கட்டிக்கிட்டு தலையில எண்ணெய் தடவி சீவி ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. ஒரு பிஹெச்டி கையில உட்காந்துருக்காங்க, ஒரு எல்கேஜி உட்காந்துருக்கு இந்த கூட்டத்துல. நல்லா பேசுனீங்க. மறந்து போச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். அது வந்து மறந்துனா நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஆனா நம்மளை நம்பி இவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம சொல்ல வந்த தகவலை சொல்லிடணும். நான் பார்த்தா அசிங்கம்ங்கிறதுக்காக மறைச்சு வச்சுன்னு போயிடக்கூடாது.
பார்த்து பேசினா தப்பு கிடையாது, பார்க்காம பேசுறது தான் பெருமைங்கிறதும் கிடையாது. பேசுறது உபயோகமா இருக்கு. நீங்க அதெல்லாம் நல்லா பண்ணீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, பாராட்டுதலை விட நன்றி. என் புஸ்தகத்தை இவ்வளவு தூரம் படிச்சு எனக்கே இந்த புஸ்தகம் எழுதுனதுக்கு இப்பதான் ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆகா, இப்படிப்பட்ட ஆள்லாம் படிக்கிறாங்களா அப்படின்னு. அதுக்கு ஏற்பாடு பண்ண சோமலை அவங்க லக்ஷ்மணனுக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த புஸ்தகம் என்ன சிம்பிளா சொல்லுதுன்னா, அந்த ஐயப்பன் கதையில சும்மா பசங்க விளையாட்டுக்கா அப்பப்போ ஒண்ணுக்கு வருதுன்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட சொன்னா கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக விளையாடுற போது அவர் ஒரு ட்ரிக் பண்றாரு. சும்மாவாது இதை வச்சுக்கின்னு நான் இதை இப்படி அமுக்கணும்னா இப்படி வந்துச்சுன்னா உனக்கு வரலடா சும்மா சொல்ற அப்படின்னா அவன் நம்பிடுவான். நமக்கு வரலன்னு சார் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு பேசாம போய் உட்காந்துருவான். இந்த மாதிரி விளையாட்டு கேட்கறவன் எல்லாம் நம்பிட்டான். உண்மையிலே ஒருத்தனுக்கு வந்திருக்கு. அவனுக்கும் அவர் அதே மாதிரி சொல்லிட்டாரு. அவன் சொல்றான், சார் எனக்கு உண்மையிலே வருது, உங்க மிஷின் தப்பா சொல்லுது, நீங்க இப்ப என்ன அனுப்பலைன்னா இங்கே பிரச்சனை ஆயிருங்கிறான். சரி போயிட்டு வரான்னாரு. அவன் போயிட்டு வந்துடுறான். மத்தியானமா அவன் யோசிக்கிறான், எல்லாருக்கும் கரெக்டுன்னு சொன்னாரு, நான் மிஷின் தப்புன்னு ஒத்துக்கிட்டாரேன்ட்டு. சார் நீங்க சும்மா தானே சொல்றீங்க, இந்த மிஷின்லாம் ஒண்ணும் இல்லை இல்ல அப்படின்னா. அவரு கண்டுபிடிச்சிட்டடா அப்படின்னுட்டு நீ பெரிய ஆளா வருவிடான்ட்டார், விஞ்ஞானியா வருவிடான்ட்டாரு. அவரு இவன் ஒருத்தன் கை தட்டுறான் பாருங்க, அவன் எல்கேஜி என்ன போலேன்னு நினைக்கிறேன். அவன் மூணாவது போறான், எந்திரா அடே எந்திர ஆத்தாடி, இவ்வளவு ஹைட்ல எல்லாம் நான் மூணாவது ஆளை பார்த்ததே இல்லை. இவன் தேர்ட் ஸ்டாண்டர்டா சார், உட்கார். சோ அவன் சொன்ன உடனே நீங்க என்ன தெரியுமா எடுத்துக்கணும் முக்கியமா, அவன் மனசுக்குள்ளார அவர் சொன்னாரு நீ விஞ்ஞானியா வருவேன்னு. அவங்க அப்பா வந்து ஆசாரி, நகை பண்றவங்க. அவங்க குடும்பத்துல எல்லாரும் அடுத்தடுத்த பிள்ளைங்க நகை பண்ணதான் போவாங்க. ஆனா இவர் நம்மளை விஞ்ஞானின்னு சொல்லிட்டாரு, நம்ம விஞ்ஞானியா வந்துருவோம்னு நம்பினான். இன்னைக்கு பெரிய விஞ்ஞானியா, இன்னைக்கு என்னோட பிரியமா இருக்காரு, சயின்டிஸ்ட் ஐயப்பன்னு பேரு. அப்போ நீங்க உங்களை மக்குன்னு நம்புனீங்கன்னா வாழ்க்கையில என்ன ஆவீங்க? மக்காயிருவீங்க. முட்டாள் நம்பினா முட்டாளாயிருவீங்க. நீங்க ஜெயிப்போம் நம்புனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எழுத்தாளர் நம்புனீங்கன்னா எழுதுவீங்க. இன்ஜினியர் நம்பினா நம்புவீங்க. அதனால நீங்க முதல்ல உங்களை நம்பணும். அதான் மேடம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நீங்க உங்களை நம்பணும். ஃபர்ஸ்ட் சொன்னாங்களா, பழத்தை கொடுத்தா நம்ம சாப்பிடணும்னு. நம்மளால முடியும் அப்படின்னு நீங்க நம்பணும். எல்லாராலையும் முடியும். எல்லாருக்கும் மூளையும் இதயமும் ஒரே மாதிரி தான். இதயம் வந்து உறுதி, விடாம செய்யறது. இப்ப பழனிக்கு நடக்கிறாங்க, எத்தனை நாள் நடக்கிறாங்க, கால் வலிக்கும் இல்லை. இப்ப நாங்க வர்ற வழியில குன்னக்குடிக்கு நடக்கிறோம்லாம் பார்த்தோம், கால் சுடும், தோல் வலிக்கும், உறுதியா நடக்கிறாங்க. நடப்பேன், நடந்துடுறாங்க.
கொஞ்சம் தூரம் பஸ்ல இருந்து இறக்கி விட்டா கொஞ்சம் தூரம் நடக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க நடக்க முடியாதுன்னு நினைக்கிறாங்க, நடக்க முடியாது. நீ என்ன நினைக்கிறாயோ நீ அதுவாகவே ஆவாய்ங்கிறாரு விவேகானந்தர். நீங்க இந்த புஸ்தகம் சொல்றது நம்ம எல்லாராலையும் முடியும், எல்லாரும் செய்யணும். படிப்புங்கிறது ஒரு அளவுக்கு முக்கியம், ஆனா கற்பனை திறன் அதை விட முக்கியம். இந்த மாதிரி இருக்கு, இந்த விஷயம் இருக்கு. இன்னைக்கு எனக்கு சோமவல்லியப்பனுக்கு இது வாய்ப்பு இருக்கு, நான் பேசினா கேக்குது. ராஜராஜ சோழனுக்கு இது கிடையாது. அப்ப மைக்கு கண்டுபிடிக்கல. அது ராஜராஜ சோழனாவே இருந்தாலும் கத்தி பேசினா தான் கேட்கும் மக்கள். பாவம். இப்ப நாங்க ஜம்முன்னு ஒரு கார்ல ஏசியில வந்து இறங்கணும். இங்க ராஜராஜ சோழன் காலத்துல கார் கிடையாது, அவர் குதிரையில தான் போகணும். மகாராஜாவா இருந்தாலும் குதிரையில போய் முதுகு வலிக்கும். போற வழியில நமக்கு வர்ற வழியில காஃபி கிடைக்குது, தண்ணி பாட்டில் கிடைக்குது. அவங்க ஓடையில இருந்தா.